ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க குக்கு மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். அன்பர்களே, வேகம் விவேகம் எதிலும் நின்று சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்து ஆடி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துச் சொல்கின்றேன். அன்பர்களே, பொதுவாக இந்த மாதங்களில் ஆடி மாதத்திற்கு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. உத்தராயண காலம் நிகழ்ந்து நிறைவு பெற்று தட்சிணாயன காலத்தின் துவக்க மாதமே இந்த ஆடி மாதம் தான். அதுலேயும் இந்த ஆடி மாதத்துல குறிப்பா சொல்லப்போனோம்னா ஆடி 1ஆம் தேதியே தேய்பிறை அஷ்டமி திதியும், ஆடி மாதம் 4ஆம் தேதி ஆடி கிருத்திகையும், ஆடி மாதம் 8ஆம் தேதி ஆடி அமாவாசையும், ஆடி மாதம் 11ஆம் தேதி வாஸ்து நாளாகவும், ஆடி மாதம் 12ஆம் தேதி நாக சதுர்த்தியும், ஆடி மாதம் 13ஆம் தேதி நாகபஞ்சமி கருட பஞ்சமி என்ற யோகமான நாட்களாகவும் வருகிறது. அடுத்து இந்த மாசத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் 18ஆம் பேருக்கு அது 18ஆம் தேதி வருகிறது, ஆடி மாதத்து 18ஆம் தேதி. அதற்கு அடுத்தது 22ஆம் தேதி ஆடி தபசு வருகிறது. 23ஆம் தேதி பௌர்ணமி திதியும் வரலட்சுமி விரதமும் வருகிறது. 24ஆம் தேதி ஆவணி அவிட்டம் வருகிறது. இதுதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முக்கியமான விசேஷங்கள். இது போக இந்த மாசத்துல 5 வெள்ளிக்கிழமைகள் வருகிறது. ஆடி மாசம்னாலே எல்லாருக்குமே தெரியும் அம்மனுக்கு உரிய உகந்த மாதங்கள். அப்ப இந்த உகந்த மாதத்துல அந்த அம்மன் தெய்வங்களை வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷமான அமைப்பு. சிம்மராசி என்பதே கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமா இருந்துச்சுன்னா இந்த மாசம் வந்து இந்த கண்டச்சனி அட்டமச்சனி இதெல்லாம் ஒண்ணுமே நம்மளை பண்ணாது. அந்த கணக்குப்படி வரப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சிம்ம மாசத்துல இந்த ஆடி மாதத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே மிகப்பெரிய யோகாதிபதியான செவ்வாய் பகவானும் அவரோடு சேர்ந்து கேது பகவானும் அமர்ந்திருக்கின்றார். இந்த ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவானும் அவரோடு சேர்ந்து ராகு பகவானும் அமர்ந்திருக்கின்றார்.
உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிர பகவானும், அவர் இந்த ஆடி மாசம் 10ஆம் தேதி வரை அங்கே அமர்ந்திருப்பார். அதுக்கப்புறம் 16வது இடத்துக்கு வந்துடுவார். மிதுன ராசியில குரு பகவானும் புத பகவானும் அவரோடு 10ஆம் தேதியிலிருந்து சுக்கிர பகவானும் அமர்வார். 12ஆம் இடமாகிய கடகராசியில சூரிய பகவான் அமர்ந்திருப்பார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். இந்த மாசம் 13ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்துக்கு வருவார். இதுதான் கிரக மாறுதல்கள். சிம்மராசி என்பதே இந்த மாசத்துல உங்களுக்கு வந்து பணப்பொருளாதாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொது பலனா பார்த்தீங்கன்னா பலன்கள் முழுவதுமே இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. யோகங்கள் நிறைய கிடைக்க போகுது. யோகாதிபதி உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கப்ப இன்னும் பலமான யோகங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பணப்பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள், முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் விட தனவாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெருகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் சுப யோகங்களும் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து இந்த வட்டி கட்டுறது, தவணை கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது இதெல்லாம் வந்து சரியான முறையில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். சிம்மராசிகளே ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுடைய பலவீனமே இந்த மாசம் வந்து பிரச்சனையா மாறும். ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கான விரயங்கள் ஏற்படும். அந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்றதா உங்களுக்கு பிளஸ் பாயிண்ட். அப்ப எதிரியையும் அந்த எதிர்த்து போய் சண்டை பண்ணணுமா அல்லது அப்படியே மடங்கி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி செய்யணுமா அப்படிங்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. அதனால இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு வந்து நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. இருந்த போதும் அதுல உள்ள சிறு சிறு விஷயங்களை நீங்க நுணுக்கமாக கொஞ்சம் கவனிச்சுக்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாசம் உங்களுக்கு அருமையான மாதம். நிறைய தொழில்களை செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு ஆடி மாசம் சொல்லவே வேண்டாம். உங்களுக்கு நிறைய தள்ளுபடிகள் போடுவாங்க. அப்ப தள்ளுபடியில நிறைய வந்து வியாபாரம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வியாபாரம் நடந்தாலே தொழில் இன்னும் சிறப்பாக நடக்கும். அரசு அல்லது தனியார் துறையில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாசம் கை கொடுத்து உதவக்கூடிய மாதமாக வருகிறது. ஆனா ப்ரெஷர் என்னன்னு சொல்லிக்கிட்டா கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். மேலதிகாரிகளால் சற்று வேலை பளு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது கூட இருக்கவங்க கொஞ்சம் ஒத்துழைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. அதனால உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். அதே நேரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அதாவது ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கோ அல்லது பணி மாறுதல்கள் கிடைக்கிறதுக்கோ அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். உடல்நிலைகள்ல சற்று கவனம் செலுத்துங்க. ஏன்னா தேவையில்லாத அலைச்சல், மன உளைச்சல்கள், இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது குறிப்பாக சொல்ல போனோம்னா தாய் வழி தந்தை வழி உறவுகளால நிறைய வந்து உங்களுக்கு தொல்லை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால அதெல்லாம் கொஞ்சம் நிதானமா கையாளுங்க, நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். தேவையில்லாமல் யாருக்கும் எதையும் வாக்கு கொடுத்து விடாதீர்கள். ஏன்னா அப்படி வாக்கு கொடுத்தீங்கன்னா இந்த வட்டம் கண்டிப்பா மாட்டிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால அதை வந்து கொஞ்சம் கவனமா இருந்துங்க. இந்த பண பொருளாதாரத்துல இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு சுபமங்கலத்தை பத்தி பேசுறப்ப நான் அதை சரி எதை சரின்னு சொல்லி வாக்கு கொடுத்துறாங்க. அதனால அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக கொண்டு போங்க. அடுத்து மிக முக்கியமான விஷயம், சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு அனைவருக்குமே இந்த மாசம் சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனா சுப மங்களத்தை அடுத்த மாதம் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளும் நண்பர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாம் மாறி நன்மைகளாக மாறக்கூடிய அளவு வாய்ப்புகளும் இந்த மாசத்துல கிடைக்கும். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகமும் 6 கட்ட அமர்ந்திருக்கனால தேவையில்லாத சில குழப்பங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத குழப்பம்னா அந்நிய நபர்கள் யாராவது ஒருத்தவங்க வந்து உள்ள புகுந்து ஏதாவது சின்ன சின்ன தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தி வைப்பாங்க. அதனால அண்டர்ஸ்டாண்டிங்க உங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே மட்டும் வச்சுக்கோங்க. மூன்றாவது நபருடைய தலையீட்டை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். அடுத்து குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய மாதம். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் கொஞ்சம் ஏறக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் நிலைகள்ல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். குறிப்பா வந்து அழகு கலை, கட்டடக்கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு, திரைத்துறை சார்ந்த பெண்களுக்கெல்லாம் இந்த மாசம் வந்து கை கொடுத்து உதவக்கூடிய மாசமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து விவசாயம். விவசாயத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மாசம் உங்களுக்கு நல்ல சிறப்பான மாசமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உணவு சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மாசத்துல கை கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தில் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி முதல் பார்க்குறப்ப 5 வெள்ளிக்கிழமைகளையும் அம்மன் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த ஆடி அமாவாசை திதி அன்னைக்கு அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செஞ்சு வழிபாடு பண்ணுங்க. 12 மாசத்துல உங்களுக்கு கொடுக்க அந்த திதி தர்ப்பணம் கொடுக்கின்ற பலன்கள் இந்த ஒரு மாசத்துல உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். கொடுத்தீங்கன்னா சப்போஸ் திதி தர்ப்பணம் கொடுக்க முடியலன்னா பசுமாடுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது, அல்லது யாராவது முடியாதவங்களுக்கு அன்னதானம் பண்றது, இதையாவது செய்யுங்க. ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை ரொம்ப விசேஷமான அமாவாசை. முன்னோர்களை வழிபாடு பண்ணீங்கன்னா அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதன் மூலமாக இந்த சிம்மராசியக்காரர்களுக்கு பலன்கள் இன்னும் அதிகமாக கிடைக்கும். குறிப்பா சின்ன விஷயமா சொல்ல போனா அருமையான யோகமான மாதம்னு சொன்னா இந்த சிம்ம மாதம் உங்க சிம்மராசிக்காரங்களுக்கு யோக மாதம். ஆனா அதே நேரத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம்னு சொன்னாலும் இந்த ஆடி மாதம் தான். அதனால எல்லா இறைவன் ஆசீர்வாதத்தினால இந்த மாதம் உங்களுக்கு சுபமான மாதமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.